AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் தை மாதம் ஒன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெற இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் இந்த ஒரு நாற்பது நாட்கள் செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வீட்டில் அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெற இருக்கிறார். அப்போ இந்த நாட்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். விருச்சகம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தைரிய வீரியத்திற்கு காரகமான செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசிக்குள் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் ரகசியவாதிகள், எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு எளிதில் வெளியில் சொல்ல மாட்டார்கள். அதே போல இரக்கம் கருணை உடையவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள், அதிகார யோகம் உடையவர்கள், பூமி யோகம் முக்கியமாக அதிகம் உடையவர்கள் பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள். இரும்பு இயந்திரத்தின் மீது அதிக ஒரு நாட்டம் இருக்கும். ஆராய்ச்சி துறையில் அதிக யோகம் உடையவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் பாருங்க நிபுணத்துவம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல எந்த காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியத்தில் வெற்றி வாகை சூடக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் பாருங்க எளிதாக முடிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்கும்? செவ்வாய் பாருங்க தைரிய வீரியத்திற்கு காரகம் உள்ள கிரகம். செவ்வாய் கனரக இயந்திரத்துக்கு காரகம் உள்ள கிரகம். அதே போல் நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன் இந்த செவ்வாய். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ராகு கேது சனியோட நெருக்கமாக இல்லாமல் இருந்தாலே அவங்களுக்கு நல்ல ஆரோக்கிய பலம் இருக்கும், நீண்ட ஆயுள் பலம் இருக்கும், ரத்தத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் நல்ல தைரியம் உடையவங்களாக இருப்பாங்க, எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருப்பது அவசியம். இன்னும் சொல்ல போனால் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன். அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ராகு கேது செவ்வாயோட நெருக்கமாக இல்லாமல் செவ்வாய் வந்து பலமான இடத்துல பலமான கிரகத்தோட சேர்க்கை பெற்று இல்லைன்னா பலமான கிரகத்தினுடைய பார்வையில் இருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும், வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும், நல்ல பிள்ளை பேருங்கிறது கிடைக்கும். அதே போல் அதிகார பதவிங்கிறது கிடைக்கும். சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதையோட நல்ல ஜனவசியத்தோட வாழக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் பாருங்க சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் பாருங்க, கனரக இயந்திரத்துக்கு காரகன், மின்சாரத்திற்கு காரகன், விளையாட்டுத்துறைக்கு காரகன், அதிகார பதவிக்கு காரகன், இதெல்லாம் பாருங்க செவ்வாய் தான். அப்போ செவ்வாயினுடைய பலம் அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சரி, விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவரே செவ்வாய் தான். பாருங்க, டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து பாருங்க குரு பகவானின் பார்வையில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான், அதுவும் வீட்டில் பாருங்க செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த நாற்பது நாட்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் பாருங்கள் நல்ல ஆரோக்கிய பலத்தை கொடுக்கும், நல்ல உடல் பலத்தை கொடுக்கும், புது வேலை கிடைக்கும், மன அழுத்தமெல்லாம் பாருங்கள் குறைஞ்சிரும், ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க, வராத பணமெல்லாம் வந்துடும். பாருங்கள், பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். என்ன சொல்ல போனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும். புதுசாக ஏதாவது இடம் வாங்கக்கூடிய யோகம் தரும். அதிகார பதவி யோகத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் அதிகரிக்கும். பண விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். இப்படி பாருங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த காலங்கள் ஒரு அதிர்ஷ்ட காலங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உள்ள நாற்பது நாட்கள் வாழ்க்கையில் ஒரு யோகமான நாட்கள். இந்த காலகட்டத்தில் நீண்டகால பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நீங்கள் போடுற திட்டங்கள் எல்லாம் பலிக்கும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்வையிடுவது. அதே போல் சூரியனும் பாருங்க, டிசம்பர் ஒரு பதினைந்தாம் தேதியிலேருந்து சூரியன் ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதியோடு இருப்பார். சூரியன் வந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுவது உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை தேடி வரும், வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும், தொலை தூரத்தில் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும். அதே போல் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். இப்படி பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டங்கள். உங்களுக்கு நல்ல பேச்சாற்றல் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாறும். உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கும். செய்கின்ற தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஏதாவது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். முக்கியமாக உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள், ஆரம்பத்தில் உங்களுக்கு கேது ஸ்தானத்தில் போவார். நல்ல ஒரு தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் சுக்கிரனுடைய சாரத்தில் போவார். அந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சூரியனுடைய காலில் போகும்போது பாருங்கள் உங்களுக்கு அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை பெறுவது அதிர்ஷ்டங்க.
அதே போல் பாருங்கள், விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிரனும் பாருங்கள் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். எப்பன்னா டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஒரு மாதம் உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருப்பார். அப்போ அந்த காலங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் அதிர்ஷ்டங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறார், ஐந்தாம் அதிபதி பார்க்குறாரு. உங்கள் காதல் கைகூடும், வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்போ பாருங்க, உங்களுக்கு இந்த சூரியன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதி, இந்த சூரியன் செவ்வாய் சுக்கிரன் மூணு பேரும் ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவானுடைய பார்வையில் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. ஏழாம் அதிபதியை குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், பயண விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பாருங்க, உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல தொழில் பார்ட்னர் அமைவாங்க. எப்பன்னா டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு விஷயத்தில் முன்னேற்றம் இருக்குது. பாருங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்படி பாருங்க, டிசம்பர் இருபதுலேருந்து இன்னும் நிறைய அதிர்ஷ்டங்களை விருச்சிக ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. முக்கியமாக பண விஷயத்தில் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாம் இடம் பலம் பெறுவது உங்களுக்கு முக்கியமாக ரெண்டாம் இடம் ஆதிபத்தியங்கள் செழிக்கும். முக்கியமாக காசு பணம் அதிகரிக்கும், வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும், சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும், உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும், அதிகாரிகள் ஒத்துழைப்பு தருவார்கள். அதே போல் பாருங்க, வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய்க்கு விழுவது இந்த மாதம் பாருங்க, அந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவானுடைய பார்வையில் இருப்பது தான் மிகப்பெரிய சிறப்புங்க. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்த பிறகு இன்னும் நிறைய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா இப்போ குரு எட்டில் இருக்கும்போது நிறைய பேருக்கு வேலை இழப்பு, நிறைய பேருக்கு பண கஷ்டம், அவமானம், இப்படி நிறைய சிரமங்கள் இருந்தாலும் பாருங்கள், இந்த டிசம்பர் ஏழாம் தேதியிலேருந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் ஒரு அதிர்ஷ்ட காலங்கள். ஐந்தாம் இடத்துல சனி இருப்பதனால திருமண தடை, உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து உங்களுடைய திட்டங்கள் பலிதம் இல்லாமல் போவது, அதே போல் எங்கே போனாலும் ஒரு தடை தாமதம், இதெல்லாம் ஐந்தாம் இடத்துல கூடிய சனி பகவான் தந்து கொண்டிருக்கிறார். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறார் ஐந்தாம் இடத்துல கூடிய சனி. பிள்ளைகள் வழியிலையும் உங்களுக்கு சில சிரமங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த பாருங்கள், ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வான காலங்கள், உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த காலங்கள் விளங்கும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த நாற்பது நாட்களும் வாழ்க்கையில் சில திருப்பு முனைகள், சில அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஜாதகம் எழுதி அனுப்பணும் அப்படின்னா கூட பாருங்கள், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.